வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு அரசியலில் அதிமுகவுக்குள் என்ன நடக்கிறது என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக மக்கள் மனங்களில் நிறைந்து கிடக்கிறது. அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று செய்தியாளர்களை சந்தித்தார் முன்னாள் அமைச்சர் கே எஸ் செங்கோட்டையன். அன்றிலிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நிகழ்வுகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. சில நிகழ்வுகள், சில விஷயங்கள் வெளிப்படையாகவும் பல விஷயங்கள் மறைமுகமாகவும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது என்ன நிலை? அவர் கெடு விதித்து செப்டம்பர் 5ஆம் தேதி கெடு விதித்தார். இன்று செப்டம்பர் 15, 10 நாட்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது என்ன நிலை என்கிற கேள்வி எல்லோருக்கும் இருந்தது. அந்த கேள்விக்கு இன்று அவர் முன்னாள் அமைச்சர் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் இன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அவர் படத்துக்கு மாலை மலர் தூவி மரியாதை செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுதும் அவர் அன்று வைத்த கோரிக்கையை தான் இன்றும் வைத்திருக்கிறார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, அதனால் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைத்து அதிமுகவை வலிமைப்படுத்தினால்தான் ஆட்சி கட்டிலில் அமர முடியும் என்பது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நான் சொன்னதிலிருந்து எனக்கு ஏராளமான வரவேற்பு கட்சிக்குள்ளும் வெளியிலிருந்தும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இதை சம்பந்தப்பட்டவர்கள் உணர்ந்து தங்களை மாற்றிக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்றுதான் இன்றும் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் கடந்த 10 நாட்களாக அந்த கருத்தை ஏற்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கருத்தை ஏற்காமல் புறக்கணிக்கிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த 10 நாட்களுக்குள் என்னென்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால், செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாக செய்தியாளர்களை சந்தித்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி அறிவிக்கிறார். அறிவித்த 2 நாட்களில் அவர் செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்து சந்திக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அந்த ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதம் அறிவித்த போது அதிமுகவுக்குள் பல பிரிவினைகள் இருக்கிறதே, அது குறித்து பாஜக என்ன செய்யும் என்ற கேள்விக்கு அது அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லியிருந்தார் அமித்ஷா அவர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியிலிருந்து நீக்கிய ஒருவரை நீக்கிய அந்த தாளின் ஈரம் காயும் முன்னே என்று சொல்வார்களே, அதுபோல் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட்ட மையின் ஈரம் காய்வதற்கு முன்னாலேயே உள்ள டெல்லிக்கு அழைத்து அவரை தனியாக சந்திக்கிறார் அமித்ஷா அவர்கள். அப்படியானால் அதிமுகவில் உள்ள பிரிவுகளை ஒருங்கிணைப்பதில் அல்லது இதற்குள் ஒரு பஞ்சாயத்து செய்வதில் பாஜக மும்முரமாக இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் மட்டுமா சந்தித்தார்?
முன்னாள் அமைச்சர், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், அமைப்பு செயலாளர் என்கிற பல பொறுப்புகளை உடைய செங்கோட்டையன் சந்தித்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், திடீரென செல்வி ஜெயலலிதா அவர்களின் மகள் என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் ஜெயலட்சுமி என்பவரும் ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் பல ஆண்டுகளுக்கு முன்பே வைத்தேன். அப்பொழுது யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. இப்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அவரை நான் மீண்டும் சந்தித்து அந்த கோரிக்கையை வலியுறுத்தினேன் என்று பேட்டி கொடுக்கிறார். அதாவது அதிமுகவிலிருந்து அந்த அதிமுக தரப்பில் ஜெயலட்சுமி என்றால் யார் என்றே மக்களுக்கு தெரியாது. அவரும் அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறாரா என்று கூட தெரியாது. ஆனால் அவரும் வந்து உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார், உள்துறை அமைச்சரும் அவரை சந்திக்க நேரம் கொடுக்கிறார் என்பதால் என்ன நடக்கிறது என்ற குழப்பம் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படியாயினும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்துடைய அதிமுக தொண்டர்கள் அனைவரும் அதை நோக்கி பரபரப்பாக காத்து கொண்டிருக்க, அதை ஏற்கிறானா இல்லையா என்று சொல்கிற இடத்தில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கனத்த மௌனமே பதிலாக இருக்கிறது. கனத்த மௌனமே பதிலாக இருக்கிறது என்று வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சிலரை வைத்து எடப்பாடி பழனிசாமி வழியில் நாங்கள் நடப்போம் என்கிற பேட்டியெல்லாம் கொடுக்க வைத்தார்கள். ஆனால் அந்த கட்சியில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து இருக்கும் முக்கியஸ்தர்கள் யாருமே இன்னமும் அது குறித்து வாய் திறக்கவில்லை. செய்தியாளர்களை கண்டால் விலகி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், என்ன சொல்வது என்று தெரியாமல். உண்மையில் என்ன நடக்கிறது என்று விசாரித்து பார்த்தால் பல ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற செங்கோட்டையனின் குரலுக்கு முன்பாகவே பல விஷயங்கள் இங்கு திட்டமிடப்பட்டு விட்டன என்பது புலனாகிறது. அதற்கு முன்னால் இங்கு என்ன நடந்தது என்றால், தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய அமமுகவும் வெளியேறியது. அதாவது கூட்டணியை வலிமைப்படுத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த இரு கட்சிகளும் வெளியேறின அங்கே அந்த கூட்டணியிலிருந்து. அதற்கு பிறகு செங்கோட்டையன் இப்படி ஒரு குரலை எழுப்புகிறார். அதனால் பல சலசலப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது வெளியேறிய பின்பு ஓபிஎஸ் அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிக்கிறார். நயினார் நாகேந்திரன் என்னிடம் தொலைபேசியில் பேசினார் என்று செய்தியாளர்களிடம் சொல்கிறார். அப்படியானால் ஓபிஎஸ் வெளியேறிவிட்டார், அவரை அப்படியே விட்டு விடுவோம் என்று இல்லாமல் அவரை மீண்டும் கூட்டணிக்குள் இணைப்பதற்கான முயற்சியை பாஜக செய்கிறது என்பது இவ்விரண்டு தகவல்கள் மூலம் நமக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. அதேபோல் இது நாள் வரையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இருக்கிறேன், நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கிறோம், வேண்டுமானால் அவரிடம் கேட்டு பாருங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த டிடிவி தினகரன் திடீரென்று ஒரு நாள் அதிலிருந்து வெளியில் வருகிறார். வந்தவுடன் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது வெளிப்படையாக பல குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்.
அதன் பின் என்ன நடக்கிறது? அதுவரையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று முடிவு செய்கிறாரோ அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அவர்கள் எங்களுக்கும் ஆட்சேபம் இல்லாதவர் என்கிற பட்சத்தில் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக நாங்கள் ஏற்கவே முடியாது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், அதனால் முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றினால் மீண்டும் கூட்டணிக்குள் வருவது குறித்து பரிசீலிப்போம் என்று ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிக்கையை விட்டிருக்கிறார். பல பேட்டிகளில் அவர் திரும்ப திரும்ப அதை வலியுறுத்தி கொண்டும் இருக்கிறார். இந்த இடத்தில் இதில் நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், பாஜக அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான இடத்தை பெற வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைந்திருக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைந்திருக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் மூவரும் திரும்பவும் அதிமுகவில் வர வேண்டும், அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அப்படி நடந்தால்தான் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி வாக்குகளை பெற முடியும், இடங்களை பெற முடியும் அல்லது வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கை அந்த கட்சிக்காரர்களுக்கே வரும். இது உள்துறை ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாஜகவுக்கும் நன்றாக தெரிந்திருக்கிறது. நன்றாக தெரிந்திருக்கிறது எப்படி என்றால், அவர்கள் உள்ள அரசியல் கணக்குகளை விட்டு கணக்குகள் சொல்கிறவர்கள் பேசுகிறவர்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களுடைய உளவுத்துறை கொடுத்த அறிக்கையின்படி ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் உளவுத்துறை கொடுத்த அறிக்கையின்படி அதிமுகவிற்குள் இன்று பெரும்பான்மை தென் மாவட்டங்களில் பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பிரிந்து இருப்பது என்பது அந்த வாக்கு வங்கியை சரிபாதியாக உடைத்துவிடும். அதனால் அந்த கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டால் தேர்தலில் எந்த பலனும் கிடைக்காது, ஏற்கனவே இருக்கிற உறுப்பினர்கள் கூட நமக்கு இல்லாமல் போய்விடக்கூடும் என்கிற உளவுத்துறை அறிக்கையை வலிமையாக சொன்னதன் காரணத்தால் இவர்களை ஒருங்கிணைத்தாக வேண்டும் என்கிற கட்டாயத்துக்கு பாஜக வந்திருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து விட்டால் நம்மை ஆட்டி படைத்து விடுவார்கள் என்கிற பயமும் பாஜகவுக்கு இருக்கிறது. அதனால் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்த ஒன்றாக இருக்க வேண்டும், ஆனால் அனைவரும் நம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பாஜக வேலை செய்து கொண்டிருப்பதால் இந்த ஒருங்கிணைப்பு தாமதமாகிறது என்று சொல்கிறார்கள். இதற்கு இடையிலேயே இந்த ஒருங்கிணைந்தால், அதிமுக ஒருங்கிணைந்தால் என்ன நடக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான பேச்சுகளும் அங்கு நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பந்தமாக நாளை செப்டம்பர் 16 அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்லவிருக்கிறார். அவர் இப்பொழுது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதற்காக செல்கிறார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது அந்த கட்சி. அதிகாரப்பூர்வமாக அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டாலும் அவர் உண்மையில் செல்வது அதிமுக ஒருங்கிணைவு சம்பந்தமான பஞ்சாயத்து அமித்ஷா செய்யவிருக்கிறார், அவரை சந்தித்து பேசவிருக்கிறார் என்பதுதான் அனைவரும் சொல்கிற உண்மையாக இருக்கிறது.
நாளை போய் வந்த பிறகு அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பது அடுத்தது. அதிலிருந்து நாம் அடுத்த அந்த விஷயத்தை பார்க்கலாம். இப்பொழுது அந்த கட்சியின் மேல்மட்டத்தில் நாம் பலரிடம் உரையாடியதிலிருந்து தெரிந்து கொண்ட தகவல் என்னவென்றால், இவர்கள் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைப்பதற்கு எடப்பாடிக்கு பெரிய விருப்பம் இல்லை என்றாலும் இருக்கிற நெருக்கடிகள், வம்பு வழக்குகள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்து சரி வேறு வழி இல்லை, அனைவரும் சேர்ந்தாக வேண்டும் என்கிற எண்ணத்துக்கு அவர் வந்துவிட்டார் என்றும், அப்படி வந்தால் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் என்ன பொறுப்பு கட்சிக்குள்? அவர்களை வெறுமனே உறுப்பினராக மட்டும் சேர்த்து விட்டால் அவர்களுடைய தொண்டர்கள், அவர்களை பின்பற்றுபவர்கள், அவர்களுடைய மக்கள், அந்த பெரும்பான்மை சமூகத்தினர் கோபமடைவார்கள் என்பதால் அவர்களுக்கும் ஒரு பொறுப்போடு உள்ளே வர வேண்டும், பொறுப்பு இருக்க வேண்டும் என்பது பேச்சுவார்த்தையில் வந்திருக்கிறது. அப்படி அந்த நேரத்தில் முன்னாள் அந்த சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்லும் முன் ஒரு பொதுக்குழுவில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவரும் ஒப்புக்கொண்டு அவரை நீங்கள் தான் பொதுச் செயலாளராக வேண்டும், கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று அழைத்து வந்து பொதுக்குழுவில் கையெழுத்திட வைத்தார்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமி இன்று நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த பொறுப்பை சசிகலா அவர்களுக்கு கொடுத்து விடுவது என்றும், சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக இருப்பது என்றும், ஓபிஎஸ் அவர்கள் துணை பொதுச் செயலாளராக, ஏன்னா அவர் இப்பொழுது ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பொதுச் செயலாளர் பதவிதான் பொதுச் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் என்று வந்துவிட்டால் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு பதவி தேவையில்லாமல் போய்விடும். அதனால் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பது என்றும் பேசிக்கொண்டதாக சொல்கிறார்கள். அப்படியானால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பொறுப்பு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும், முதலில் மறுத்த ஓபிஎஸ் அவர்களும் ஒப்புக்கொண்டு விட்டார் என்றே சொல்கிறார்கள். சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அதில் கருத்து மாறுபாடு இல்லை. கட்சியில் அவருக்கு என்ன பதவி என்றால் அவைத்தலைவர் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்து விடலாம். ஏனெனில் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் கடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் யார் கையெழுத்திடுவது இரட்டை இலை சின்னத்துக்கு என்கிற போது அவைத்தலைவர் பொறுப்புக்கு ஒரு மரியாதை இருந்தது, தேர்தல் ஆணையம் அதை ஒப்புக்கொண்டிருந்தது என்பதால் அவைத்தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்துக் கொள்வது, பொதுச் செயலாளராக திருமதி சசிகலா அவர்கள் இருப்பது, ஒரு துணை பொதுச் செயலாளராக திரு ஓபிஎஸ் அவர்கள் இருப்பது என்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. இவற்றில் துணை பொதுச் செயலாளர் அல்லது மீண்டும் பொருளாளராகவே ஓபிஎஸ் அவர்கள் நீடிக்கலாம். இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஒரு முடிவு எட்டப்படாமல் இருந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் நான் தான் என்பதில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பிடிவாதம் காட்டியிருக்கிறார். ஏனெனில் கிட்டத்தட்ட இதற்காக நான் பல்லாயிரம் பல நூறு கோடிகளை செலவு செய்திருக்கிறேன். இந்த பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புக்காக நான் பல நூறு கோடிகள் செலவு செய்திருக்கிறேன், பல்வேறு வழக்குகளை நடத்தியிருக்கிறேன். அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நான் திரும்பவும் ஒரு சாதாரண பொறுப்பிற்கு போக முடியாது என்று அவர் வலியுறுத்தி கேட்டதால் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக நீடிக்கட்டும், அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அவைத்தலைவர் என்று சொன்னது திருமதி சசிகலா அவர்களுக்கு அவைத்தலைவர் என்ற பொறுப்பை கொடுத்து இன்னும் கொஞ்சம் அந்த பொறுப்புக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் அதிகாரங்களையும் கொடுத்து அவரை வந்து ஒரு ராஜமாதா போல் வைத்து கொண்டு இவர்கள் கட்சி நிர்வாகத்தை பார்ப்பது என்கிற மாதிரியான பேச்சுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தும் செயல்பாட்டுக்கு வந்தால் அதிமுக ஒருங்கிணைக்கும் ஒரு நன்னாளில் அதை அறிவிப்பார்கள். அதற்கு முன்னால் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பல நிபந்தனைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை குறித்தான பேச்சுவார்த்தைகள் தான் இப்போது வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றனவாம். அவை என்ன என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஆனால் யாரும் அறியாத ரகசியம். எல்லாம் பணம் சம்பந்தப்பட்டது, அதுவும் பல்லாயிரம் கோடி சம்பந்தப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதனால் அந்த விஷயங்கள் வெளியில் வருவதற்கு வாய்ப்பில்லை, வெளியில் யாரும் பேசவும் மாட்டார்கள். ஆனால் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதால் மிக விரைவில், அதாவது இப்போது தாமதம் என்று செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த 10 நாட்களுக்குள்ளேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நெருக்கமான ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். மிக விரைவில் அது குறித்தான ஒப்பந்தங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள், ஒற்றுமை உருவாகிவிடும் என்ற ஒரு கருத்து அதிமுகவின் மேல்மட்ட தலைவர்களிடம் உலவும் ரகசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்க மாட்டோம் என்று வேகமாக பேசுவதற்கு காரணமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இப்பொழுது சொல்லப்படும் சமரசத்திற்கு உட்படுத்துவதற்காகவே தான் என்று சொல்கிறார்கள். இதுவரை அது குறித்து ஒரு மெதுவாக மென்மையாக போக்கை கொண்டிருந்த டிடிவி இப்பொழுது கடுமையாக பேசுகிறார் என்றால் உள்ளுக்குள் எடப்பாடியின் நிபந்தனைகள் அதிகமாக இருப்பதால் அதை உடைப்பதற்காகவே அவர் இவ்வாறு பேசுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தால் இந்த செய்திகள் கிட்டத்தட்ட உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றன. நடைமுறைப்படியும் பார்த்தாலும் அரசியல் நடைமுறைகள் முன்பு நடந்தது, அதற்கு பின்பு நடந்தது, பல விஷயங்கள் மூத்த தலைவர்களிடம் உரையாடும் போது தனிப்பட்ட முறையில் அவர்கள் பகிர்ந்து கொள்வதை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றன. அநேகமாக நாளை டெல்லி பயணத்தை மேற்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயங்களை ஒப்புக்கொண்டால் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் இந்த அவை அனைத்தும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு அதிமுக ஒருங்கிணையும் வலிமையாக தேர்தலை சந்திக்கும் என்று அந்த கட்சியின் மூத்த முன்னோடிகள் மட்டத்தில் உலா வருகிறது ஒரு கருத்து. அந்த கருத்தை இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.